வணக்கம் friends, welcome to colourful home remedy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வந்து சூப்பரான ஹோம் ரெமடி தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் என்னென்னா நிறைய கட்டி கட்டியாக முகம் ஃபுல்லாக வருது, சூடு தாங்க முடியாமல் உடம்பு வந்து ரொம்ப கஷ்டப்படுது. ஏன்னா நம்மளுக்கு குளிர்காலம் முடிச்சு வந்து வெயில் காலம் ஆரம்பிக்கும் போது நல்ல ஹீட் ஆகிடும் உடம்பு. அந்த டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி சூப்பரான ரெமடிஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்க காய்ச்சின பாலை லைட்டான சூட்டோட மிதமான சூடுன்னு சொல்லுவாங்களா, அந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் வந்து தேனை வந்து நம்ம அதில் கலந்துக்கலாம். சுத்தமான ஹனி வந்து நம்ம கலந்துக்கணும். கலந்துட்டு வந்து நல்லா வந்து என்ன பண்ணுறோம், அந்த வெது வெதுப்பான சூட்டோட அதை நம்ம குடிச்சிடலாம். 11 o'clock குடிக்கலாம், இல்லை ஈவினிங்கில் குடிக்கலாம், இல்லை நைட்டு தூங்கும்போது குடிக்கலாம், அது உங்கள் இஷ்டம் தான். ஆனால் ஒரு டம்ளர் பாலில் ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் கலந்து அதை குடிச்சிடும் போது என்ன ஆகுதுன்னா நம்ம உடம்போட உஷ்ணம் எல்லாமே டோட்டலாகவே குறைஞ்சிடும். வயிற்றில் வந்து நம்மளுக்கு அதிகமாகும் அப்படின்னா நினைக்காதீங்க. உடல் உஷ்ணம் வந்து கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி வயிறு புண்ணு இருந்தால் கூட நம்மளுக்கு ஆத்திரும். இந்த மாதிரி வந்து ஹோம் ரெமெடி ட்ரை பண்ணுங்கள். நம்ம உடம்பு உஷ்ணத்தை குறைங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் இதை நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கூடவே வந்து நிறைய தண்ணீர் குடிங்க. தண்ணீர் எவ்வளோ நீங்கள் குடிக்கிறீங்களோ அந்த அளவு வந்து உங்களுக்கு உடம்பு உஷ்ணம் வந்து வரவே வராது. அதே மாதிரி வீக்லி 2 டைம்ஸ் கம்பல்சரி வந்து தலை குளிச்சிடுங்க. அதை வந்து ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் எண்ணெய் வைக்கலனாலும் ஒரு வாரத்தில் ஒரு நாள் வந்து நல்லா நிறைய எண்ணெய் வச்சுட்டு ஒரு 1 hour ஊற வச்சுட்டு கூட நீங்கள் குளிக்கலாம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.